நாம் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ ரைஸ். மொத்தமாக பார்த்திங்கன்னா 4 டம்ளர் வரும் ரைஸு. அதுக்கு 8 டம்ளர் தண்ணி நம்ம போட போகிறோம். இது செய்கிறதுக்கு என்ன தேவைன்னா, எண்ணெயில் நெய் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா நெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதை போட்டுட்டு ஆனியன் போடுறோம். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிற வரையிலும் வெயிட் பண்ணலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம்தான் நம்ம வந்து மற்ற விஷயங்கள்லாம் சேர்க்கணும். மொட்டை மாடியில் நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று வேறு அடிக்குது. தெரியுது. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போடுறோம். இஞ்சி பூண்டு பேக்கெட்டில் வாங்கக்கூடாது, நம்ம வீட்டிலே அரைச்சதை சேர்க்கணும். பச்சை மிளகா இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டு நல்லா கிளறிக்கணும். கிளறிட்டு சிக்கன் மசாலா தூள் வந்து போடணும். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, ஒரு ஒரு மசாலா போடும்போதும் நல்லா கிளறி விட்டுக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கு அதுக்கும் அடியில் ஒட்டும், ஒட்டாமல் நம்ம கிளறிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியை சேர்க்கணும். தக்காளி வந்து நல்லா குழையணும். குழஞ்சதுக்கப்புறம் தான் புதினா இலை போடணும் நம்ம. அப்புறம் புதினா இலையை நிறைய சேர்த்துக்கிட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 டம்ளர் ரைஸ்க்கு நான் வந்து 4 ஸ்பூன் உப்பு போடுவேன் நான் எப்போவுமே. இது அளவு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் ஸ்பூன் உப்பு வந்து போடுவோம். தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கணும். இதுக்கு நான் அரை டம்ளர் தயிர் சேர்க்குறேன். எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் தயிர் சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு, ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும்.
அடி பிடிக்காமல் நல்லா தீ வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா வதக்கணும். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சா பாதி வேக்காடு வந்த உடனே எடுத்து பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நம்ம 4 டம்ளர் பிரியாணி ரைஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம 8 டம்ளர் தண்ணி சேர்ப்போம். இந்த சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு, 8 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இது நல்லா வந்து தண்ணி நல்லா கொதித்து சிக்கன் வேகிற அளவுல வெயிட் பண்ணணும். மூடி போட்டுடலாம். மூடியை போட்டு மேலே வந்து தண்ணி வந்து வெயிட்டு வைக்கிறதுக்கு பதிலாக தண்ணியை பிடிச்சே நம்ம வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கணும். சூடான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. மேலோட கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சிக்கன் 65 ரைத்தா வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.